மணி அதுக்குள்ள 4 ஆயிட்டோ? இப்பதான் உறங்குன மாதிரி இருந்து. எப்பா, உறக்கமா வருது. என்ன செய்ய, பிள்ளைய எழுப்பி விடணும்ல. சர்மி, சர்மிமா.
என்னம்மா?
மக்களே, எந்திடி, மணி 4 ஆயிட்டு.
எம்மா, ஒரு 4:30 போல எந்திக்கம்மா.
இவளு இப்படிதான் பண்ணுவாள்வ. ராத்திரி என்ன 3 மணிக்கே எழுப்பி விடுன்னா, 4 மணிக்கு எழுப்பி விட்டாலும் எழும்ப மாட்டேக்கா. இன்னொரு அரை மணி நேரம் கேக்கா. சரி, பாவம் பிள்ளை தூங்கட்டு. ராத்திரியும் பிந்தி தானே தூங்குனா. அதுக்குள்ள சொத்துல காப்பியை போட்டு வந்துருவோம். அப்ப நான் தூக்கம் தெளிஞ்சு படிப்பாள்ல. அரை மணி நேரம் ஆயிட்டலாம். சர்மிமா, எடி எந்தி.
மணி எத்தனைம்மா?
மணி 4:30 ஆகுமாக்கா. சீக்கிரம் எந்திரிச்சு படி.
அதுக்குள்ள 4:30 ஆயிட்டாமா? ஒரு 10 நிமிஷமா.
எடி, என்ன கோவப்படுத்தி பார்க்கணும்னு இருக்கிறியோ காலையிலே? நான் பேசாம 5 மணிக்கு எந்திரிச்சிருப்பேன். 4 மணிக்கு நீ எழுப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி செஞ்சுட்டு இருக்கானே நீ. அலாம் அடிச்ச சத்தம் கூட கேட்காம உறங்கியா. நான் கூப்பிட்ட பிறகு எந்திரிக்க மாட்டேக்கா நீ.
கஷ்டமா இருக்குமா, டயர்டா இருக்கு.
மக்களே, எல்லாம் ஒரு 2 வாரத்துக்கு தானே. பரீட்சை முடிஞ்சிட்டுன்னு வையா, ஜாலியா 2 மாசத்துக்கு வீட்ல சும்மா இருக்கலாம். அப்ப பாட்டி வீட்ல போய் நல்லா உறங்கு. உறங்கறத தவிர உனக்கு வேற என்ன வேலை?
சரி, அப்ப சும்மா இருக்கதை இருந்துட்டு போறேன். இப்ப கொஞ்ச நேரம் உறங்க விடுங்க.
கிளிப்பிள்ளைக்கு சொன்னாலும் சொல்லிட்டு இருக்கேன். இவ என்ன பைத்தியக்காரி நினைச்சிட்டு இருக்கா போல. எட்டி, இப்ப எந்திரிக்கிறியா, இல்லைன்னா தண்ணி கோரி ஊத்தட்டா உன் மேல?
எந்திரிக்காமா. ஒரு மனுஷிய நிம்மதியா உறங்க முடியவில்லை இந்த வீட்ல. நிம்மதிங்கிறதே இல்ல.
ஆமாடி, நான் தான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். இனி படிச்சு வேலை பார்த்தா அந்த ரூபாயெல்லாம் என்கிட்ட தானே கொண்டு தர போறீங்க, உங்க புருஷன்ட்ட கொடுக்காம. நான் தான் இப்ப உங்களால நிம்மதி கெட்டு கிடக்கேன். அழகா 5 மணிக்கு எந்திப்பேன். என்னைய 4 மணிக்கு எழுப்பி விட்டுட்டு இவ என்னைய கிடந்து விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கா அங்க இங்கன்னு.
சரி போங்க, எந்திரிச்சிட்டோம்ல.
போய் பல்ல விளக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்து படிடி புக் எடுத்து.
படிக்கம்மா, போங்க.
போய் காப்பி எடுத்துட்டு வரேன். அன்பா எழுப்பும் போதே எழுப்பியிருந்தா அந்த சுவாதனை உண்டா? காலையிலே நம்மள போட்டு டென்ஷன் ஆக்கிட்டு.
சரி, எப்பதான் இந்த பப்ளிக் எக்ஸாம் முடியுமோ? சரி, என்ன செய்ய, புக் எடுத்து படிப்போம். மூஞ்ச கழுவிட்டு வந்துறேன், அப்பதான் உறக்க சின்னம் போவோம்.
மக்களே, மூஞ்ச கழுவ போயிட்டாலோ? எட்டி, காப்பி எடுத்து மேசையில வைக்கி. இந்த ரூம்க்கு லைட்டை போட்டுருவோம். அதான் அவ முழிச்சிட்டால மாதிரி காப்பிக்குள்ள பூச்சி ஏதாவது விழுந்தாலும் கண்ணு தெரியாது. பேய் இனி அவியில வேற எழுப்பி விடணும்.
எம்மா.
ஆ.
காப்பி எங்கம்மா?
இந்த மேசையில வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சிட்டு இருந்து படின்னு.
ஆ, சரிம்மா.
அப்பா இப்ப எழுப்பிட்டு வரேன். அப்பா 5 மணிக்கு போகணும்னு சொன்னா பாத்துக்க.
ஆட்டு. எப்பா, இப்ப நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு. காப்பியை குடிச்சிட்டு படிப்போம்.
ஆஹா, கம கமன்னு மணக்கு. அம்மா காலையிலேயே நல்லா இஞ்சி டீயா போட்டிருக்கா. செம டேஸ்டா இருக்கு. இருந்து குடிப்போம். என்னைக்காவது இப்படி காலையில எந்திரிச்சிருக்கோமா? நல்லா தான் இருக்கு இப்படி எந்திரிக்கிறதும்.
எத்தனை அலாரம் இந்த வீட்ல இருந்தாலும் நம்ம எழுப்பிடலைன்னா இங்க ஒரு ஆள் வேலை எந்திக்காது. இந்த லைட்டை போடுவோம், கடந்து உறங்கியது பாரு. போன்ல அலாரம் அடிச்சுக்கிட்டே கிடக்கு. எழும்ப வேண்டியதுதானே? எங்க எங்க எந்திங்க.
தங்கம், மணி 5 ஆயிட்டோ?
ஆமாங்க, எந்திரிங்க. மணி 4:55 ஆகுது. இனி பெரட்டு எடுத்து போறதுக்குள்ள 5:30 ஆயிரும்ல.
ஆமா, அதுவும் சரிதான். சரி, எந்திக்கேன். ஏப்பா, இங்க பத்தியா, லைட்டு போட்டாலும் எப்படி கிடந்து உறங்கு பாரு.
ஆமா, உங்க பிள்ளை உங்கள மாதிரி தானே இருப்பா. லைட் போட்டா என்ன, இடி இடிச்சா என்ன, மழை பெஞ்சா என்ன, உறங்கினாதான் யாருக்கும் ஒண்ணும் தெரிய மாட்டேங்க.
சரி, அவளை எழுப்பி உள்ள போய் படுக்க சொல்லு.
அங்க உள்ள அவ படிச்சுன்னு சொல்லி படிச்சிட்டு இருக்காங்க, எழும்பிட்டா.
அப்படியா? அப்ப இன்னொரு ரூம்ல போய் படுக்க சொல்லு.
ஆட்டு ஆட்டு. மக்களே, சந்தியா, ஏடி, என்னம்மா? ஏடி எந்திரி, இங்க லைட் போட்டுருக்கல, கண்ணு கூசலையா? கிடக்குது பாரு அந்த ஆளை எருமை. அங்க உள்ள போய் படுப்போம். எங்க உள்ள போய் படுக்கணும்? சோ சவத்த, உறங்குனா ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது, எங்க கிடக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. தூக்கி தெருவுல போட்டாலும் தெரியாது போல. ஏடி, ரூம்ல போய் படுடி.
போய் குளிச்சு பெறப்புவோம்.
கொஞ்சம் கழிச்சு போறேமே, இங்க இருக்கேன். ஏடி, எந்திரிச்சு போறியா? இல்லைன்னா பையோட சேர்த்து சுருட்டுட்டா. எந்திரிக்கேம்மா. உறக்கமா வருது. ஏம்மா, எங்க போய் படுக்கணும்? அங்க உள்ள போய் படுமாக்கா. தங்கச்சி எந்திரிச்சு படிச்சிட்டு இருக்கா, அப்பையும் வேலைக்கு போகணுமா? நீ இங்க காலைல கிடந்து படுத்து கிடந்தா சரி வராது. எல்லாரும் அங்கங்க போவ பத்தியா? எந்திரி. சரிம்மா. இதுக்கு தான் ராத்திரி அந்த ரூம்ல படுக்கேன்னு சொன்னேன், தனியா படுக்கப்படாதுன்ட்டாவ. இப்ப போ போன்னு விரட்டியாவ. இப்ப விடிஞ்சாச்சு. சரி, அங்க போய் படுன்னு சொன்னேன். அப்படியெல்லாம் பிள்ளைகள் ராத்திரி எல்லாம் தனியா படுக்க கூடாது. அம்மா அப்பா கூட படுத்தா போவான். தனியா படுத்துக்கிட்டு என்ன செய்வாள்களோ ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. போனு 24 மணி நேரம் போனை கொடுத்தாலும் பாப்பாள்வல்ல. இதுக்கு தான் தனியா படுக்க விடதே கிடையாது. போய் வேலையை தொடங்குவோம். ச்சே, உறக்கமே வர மாட்டேங்குது. நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி இருந்துகிட்டு சிறையா வருவோம்மா. பசிக்க மாதிரி இருக்கு. பசிக்குவா? ஆனா நெஞ்சு கறிக்குவே, சாப்பிடறதுக்கு மனசு இல்ல. உறக்கம் வருது, உறங்க முடியல. சே, எத்தனை நாள் தான் இப்படி இருக்குமோ தெரியலையே. பிரெக்னன்சி ஃபுல்லா இப்படிதான் கஷ்டமா இருக்கும் போல. பாவம் தான் கன்சீவா இருக்க எல்லாரும், என்ன கஷ்டப்படியாவ. எங்க அம்மையும் என்ன இப்படி தானே பெற்றிருப்பாவ. சே பாவம், நான் என்ன ஏசி ஏசி எங்க அம்மையை போட்டு. கொஞ்சம் நடப்போம் இப்படி அப்படியுமா. அதிகாலையில தான் நம்மளுக்கு ஞான உதயம் வருது. தண்ணி குடிச்சு பாப்போமா? என்ன அத்தை 5 மணிக்கே எந்திரிச்சிருந்து காய் வெட்டிட்டு இருக்காவ? அத்தை,
சிந்து, என்னம்மா உறங்கலையா? விடிய காலத்தே எந்திரிச்சு வந்து நின்ன மாதிரி இருக்கு. எதுவும் பசிக்குவோ?
ஆமாத்த, பசிக்கு உபத்துருங்க. சரி, உறக்கமே வர மாட்டேங்க. அதான் எந்திரிச்சு அந்தால பையன் கிச்சனுக்கு தண்ணி குடிக்க வருவோமேன்னு வந்தேன். நீங்க காலையில எப்படி சமைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஆமா, எனக்கு இப்ப 8 மணிக்கு நான் வேலைக்கு போகணும்லாமா. காலையில இப்படி எந்திரிச்சு செஞ்சாதானே உண்டு. மிந்தி நீ கூட மாட ஹெல்ப் பண்ணி தருவா. இப்ப நீயே முடியாம இருக்கல்ல, அதான் 5 மணிக்கே எந்திரிச்சு எல்லாம் படபடன்னு வச்சிருவோன்னு வச்சிட்டு இருக்கேன் பாத்துக்க.
எட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வேணா வெட்டி தரேன். நீங்க வேற ஏதாவது வேலையை பாருங்க.
நீ ஒண்ணுமே செய்யாண்டா. பால் ஆத்தி தரேன், அதுல போய் கொஞ்ச நேரம் இரு. நான் இன்னும் பால் காய்க்கல பத்துக்க மக்கா. காய்ச்சி எடுத்துட்டு வரேன்னு. சரி, எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு மாறி காப்பி போட்டு பையன் குடிச்சுக்கிடலாம்னு நினைச்சேனா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தே, நான் வேணா எடுத்து போடட்டா?
நீ அங்க போய் இரு மக்கா, ஒரு வேலையை நீ செய்யாண்டா.
சரி தே, ஒண்ணுமே செய்ய விட மாட்டேங்கிறிய.
நீயே மாசமா இருக்கா மாதிரி உன்னை வீட்ல இருந்து தான் என்னால கவனிச்சுக்கிட முடிய மாட்டேக்கு. வேலைக்கு ஓடிடுறேன். வீட்ல இருக்க நேரமும் உன்னை மட்டும் வேலை வாங்கிட்டா இருப்பேன். எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிட்டேன். நீ அதுல போய் இரு மக்களே, போ. பாலாத்தி கொண்டாருன்னு.
ஆ சரி தே.
ஏ, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரேன். படுத்த பாய கூட மடிக்கல.
யாரை மடிச்சு வச்சுட்டு போனே என்ன? அந்த தானே போறீரு, குனிஞ்சு அதை கூட எடுக்க முடியாது.
எனக்கு நேரம், நான் போறேன்.
காலையில சாப்பிட வருவீங்களா?
இல்ல தங்க, நான் இன்னைக்கு வெளியே சாப்பிட்டுக்கிட்டேன்னு.
சரி சரி, அப்படியே சாப்பிட வந்தா ஹோட்டலுக்கு வாங்க. நான் வீட்ல இருக்க மாட்டோம்ல.
வரமாட்டேன், வந்தா பாத்துக்கிட்டேன்னு.
ஆட்டு ஆட்டு, பார்த்து போங்கங்க. விடிய காலத்து போறியே, உறங்கிறாதுங்க போகும்போதே.
ஆமா, உறங்கியாவ பியாசி பியாச்சு பின்ன.
உள்ள கொண்டு வச்சுட்டு வேலையை பார்ப்போம், வேலையை பார்ப்போம், வேலையை பார்ப்போம்னு அங்க எங்க வந்துகிட்டு கிடக்கேன். அடுக்கல நின்று ஒரு வேலையை முடிச்சாதானே ஒரு நேரத்துல முடியும். இங்க ஒருத்தனை ராத்திரி வெளியே போட்டு கதவு பூட்டணும்ல. வெளியே கிடக்கானா எந்தால போனான்னு தெரியலையே. லேசா திறந்து பாப்போம். அடிச்சாலும் அடிச்சு விடுவான் கோவத்துல இருந்தா. இங்கே படுத்து உறங்கிட்டானோ என்ன? இன்னும் எழும்பல. சூரியன் கண்ணுல வெளிச்சம் பட்ட பிறகுமா முழிப்பு வர மாட்டேக்கு. வசமா ஆளு கையில சிக்கிட்டல. நேத்து ராத்திரியே நாள அடி போடணும்னு தான் நினைச்சேன். ஆனாலும் அடிச்சு அடிச்சு சோரண கெட்டு போயிலாம் இருக்கான் இவன். அதனாலதான் வெளியே கடக்கட்டுன்ட்டு கதவு பூட்டினேன். இவனுக்கு காலையில விடிஞ்ச பிறமும் முழிக்க முடியல. தண்ணிய கோரி தலையில ஊத்தி. இனி என்னைக்கு வாழ்நாள்ல இது மறக்காதுல. நேட்டா வரட்டு. இந்த பக்கெட் எங்க? என்ன இருக்கு? ஒரு காவாசி பிடிச்சா போதும் போதும் இவனுக்கு. இவ்வளவு தண்ணி, தண்ணியை ஏன் வேஸ்ட் பண்ணுது? எப்பா, இதே என்ன கணக்கணக்குது? ஊத்து அந்த தொப்பி மண்டைக்கு. கொரட்டை விட்டா உறங்கியா? இப்ப எப்படி அலறி அடிச்சு எந்திக்கான்னு மட்டும் பாரு.
என்ன மகேஷ் பண்ணிட்டு இருக்கா? தண்ணியை கோரி ஊத்திட்டு இருக்கா? ராத்திரி தான் வெளியே போட்டு கதவு பூட்டினா, இப்ப தண்ணியை ஊத்தியானே ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காமா. அடிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், அடிச்சேன்னா மாதிரி இருக்க மாட்டா.
அடிச்சிருவியோ? அடி பாப்போம், ஒரு அடி வைய மாறி அடிக்கிறதுக்கு கை இருக்காது.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
ஏன் பார்த்தா எப்படி தெரிவு? ஆம்பளை மாதிரியே தெரிவு. இந்த கையை நீட்டி பேசி பழக்கம்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதாமா.
அப்படிதான் நீட்டுவேன். என்ன செய்வா? செய்ய முடிஞ்சதை செய் பாப்போம். நானும் கையை வாங்குவேன். ஏன் எனக்கு அடிக்க தெரியாமையா இருக்கு? உன்கிட்ட எப்பவுமே அடி வாங்குனதா எனக்கு தலையெழுத்தோ?
நான் என்ன உன்னைய சும்மாயே அடிச்சிட்டு இருக்கேன்? ராத்திரி 11 மணிக்கு வீட்டுக்கு வர்றது தேவையில்லாத வேலையை செய்யறதுனால தானே அடிக்கேன். வேற சும்மா உன்னை எப்பவுமே அடிச்சுக்கிட்டா இருக்கேன்.
இப்ப எதுக்கு தண்ணியை கோரி ஊத்துனா?
அப்படிதான் ஊத்துவேன். என்ன செய்வா?
இப்படியே போயிட்டு இருந்தேன்னு வையி, நான் பேச மாட்டேன், என் கை தான் பேசும்.
ஓ, என்னையே அடிச்சிட்டியா? ஓ அந்தால.
மகேஷ், நீ செய்யறதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. ஒரு புருஷனை இப்படி வீட்டுக்கு முன்னாடி போட்டு அடிச்சுட்டு கிடக்கா, பார்க்கவே என்னடி நினைப்பாவ?
என்ன நினைப்பாவ? இவ நினைக்கவே என்ன நினைச்சிட்டு போட்டேன், அதுக்கெல்லாம் எனக்கு ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. மணி 6 ஆயாச்சுல இவளை எழுப்பி விடுவோம். ஏடி, ஏய் சந்தியா, எவன் ஏன் என்னை உறங்க விடக்கூடாதுனே பின்னாடி அழுவியோ? இப்பதான் அங்க இருந்து பத்தி இங்க அனுப்புன, இங்க வந்து என்ன ஒத்திரப்படுத்துறதுக்கு வந்திருக்கா. ஏமா இடி ஒண்ணு ஒத்திரையே படுத்தி அங்க இருந்து உன்னை எழுப்பும்போது 5 மணி, இப்ப 6 மணி ஆயாச்சு மக்கா. எந்திரி. 6 மணி தானமா அவ. இப்ப நான் எந்திரிச்சு எங்கம்மா போப் போறேன்? காலேஜ் ஊத்தி இருக்க போறேன். ஒரு 7 மணி வரை உறங்காம 8 மணிக்கு தானே காலேஜ் போகணும். பொட்டப்பளை இப்படி அடி கிடந்து உறங்கிட்டு இருக்கோம். எலும்பு எலும்பி 1 லிட்டர் பால் வாங்கிட்டு வா. ஏன் நேத்து சாயங்காலம் தானே வாங்கியிருப்பிய? பால் வாங்கினது நெசந்தாம் டி. அதை வச்சு சொத்தால பன்னீர் போட்டு மத்துக்க. பன்னீர் கிரேவி கேட்டு நடந்தியல்ல, இன்னைக்கு சாயந்தரத்துக்கு செஞ்சு தரலாமேன்னு பன்னீர் போட்டுட்டேன். அதனால பால் கொஞ்சம் குறைவா இருக்கு மக்களே, போய் வாங்கிட்டு வா டீ வச்சு குடிக்கிறதுக்கு. நாமளும் ஒண்ணு போகலமா, அவளை வாங்க சொல்லுங்க, இல்ல நீங்க போய் வாங்குங்க. இடி அந்த பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம்க்கு படிச்சிட்டு இருக்கா, எனக்கு வேலை கிடக்கு மக்கா, போயிட்டு வா. சரியா இருக்குது. வேற எந்த வீட்ல இருந்து இப்படி பிள்ளைகள காலையிலேயே வெளியே சுத்துவா? எங்க அதனமா இப்படி அனுப்புறியே? நீங்க போங்களாம். போதுறேன், உங்ககிட்ட கிடந்து மாரடிக்கிறதுக்குள்ள நானே போயிட்டு வந்துடலாம். போங்க. அப்போ அழகான கனவு கண்டுட்டு இருந்தேன், இப்படி எழுப்பி விட்டுட்டாவளே இடையில. அடுப்புல வேற காய போட்டுட்டு போறேன், வரதுக்குள்ள தீஞ்சு போயிடாம இருக்கணும்.
ஏன் உனக்கு மட்டும் தான் சவிட்ட தெரியுமா?
என்னைய சவுட்டியா? தொப்பிய பிடிச்சு ஆஞ்சு விடுவோம் பாத்துக்க.
விடுமா?
விட முடியாது. ஆ கடவுளே,
யாருகிட்ட?
ஐயே, இது என்னது ரெண்டு பேர் கிடந்து சண்டை போட்டு கிடக்காவ? ஏ மகேஸ்வரி, செல்வாவள விடு. கடவுளே, என்ன அடிக்கானே நீ?
எம்மா,
ஏ உமா, இப்ப வாழ அடிக்க. அடி பாப்பா, புள்ள பத்த உடம்பும் கூட பார்க்காம அடிக்கானே நீ? எடி கீழே இறங்கிட்டு இப்படி மிதிச்சு நிக்கா, நெஞ்சுக்குள்ள ஏதாவது ஆயிர போவே. நீங்க தூரம் போங்க அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயமும் தெரியாது. இனி என்ன சவுட்டு சவுட்டுனா தெரியுமா? கொஞ்சம் கூட பாவமா இருக்க மாட்டேக்கா. இவ்வளவு நீ முதல்ல இறங்குன்னு சொன்னேன்.
எம்மா வலிக்குவும்மா.
எக்கா, நான் இப்ப இறங்குனேன்னு வைங்க, அவன் என்னைய சவுட்டி போடுவான்.
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். இதோட சண்டையை முடிச்சுக்கிடலாம்னு சொல்லுங்க அக்கா கிட்ட.
அதான் அவன் சொல்லியாம்ல, அவன் இறங்கு. இந்த காலை ஒடிச்சு புடியே. இந்த காலை வச்சு தானே மிதிக்கான். எடி, சும்மா சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டீங்களா? என்னங்க உங்களுக்கு? எனக்கு தானே கிறுக்கு பிடிச்சிருக்கு. இல்ல நல்லது கெட்டதுன்னு பார்த்து எடுத்து செய்யும்ல. இப்படிதான் பேசுவீங்க. சண்டை போடும்போது நான் இடையில வரக்கூடாது, அப்படிதானே? என்ன பாடாப்படுத்தியா? ஒரு நாளாவது சீக்கிரம் வீட்டுக்கு வரானா? ஐயா ஆபீஸ்க்கு போற ஆள்வே எல்லாம் 6 மணி 7 மணில வீட்டுக்கு போயிருவுக்க. எங்க போயிட்டு வரான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
சந்தேகமா படியா என் மேல?
மாதிரி சந்தேகப்பட மாதிரி தான் நீ நடந்துக்கிறியா? மகேஷ், ஒண்ணு இல்லாத காரியத்தை நீயே ஊதி பெருசாக்கிறாத. ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட வெளியே பேசிட்டு எடுத்து மெதுவா வருவானா இருக்கும். நீயே தப்பா ஏதாவது நினைச்சுக்கிடாதடி. இப்ப நீங்க போடிய சண்டையெல்லாம் ஒரு 10 வருஷம் கழிச்சு யோசிச்சு பார்த்தா சிரிப்பா வரும் நம்மளுக்கு. சின்ன பிள்ளைகள் மாதிரி கிடந்து சண்டை போட்டு கிடக்குறிய. வாழ்க்கைனா என்னன்னு கொஞ்சமாவது தெரியுமா? ரெண்டு பிள்ளைகள் வேற பிறந்தாச்சு, இப்படி கிடந்து வெளியே கிடந்து சண்டை போட்டு கிடக்காவ. பிள்ளைகள் பார்த்தா என்ன ஆகும்? எக்க மாதிரி இது என்னக்கா செய்ய? இப்படியே விட்டா ரொம்ப ஓவர் ஆளாக போயிட்டு இருக்கு. ஏறே வீட்டுக்குள்ள வச்சு மெதுவா பேசி எல்லாமே தீருங்க. செல்வா, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி நினைச்சிடாத. நீயும் கொஞ்சம் நேரத்தை வர பாரு. பிள்ளைகள் பாவம், இவ பாவம், ஒத்தையில என்ன செய்வா?
ஆ சரிக்கா.
எதுனாலும் பேசிட்டு தான் சமாதானம் ஆயிரும். இப்படி அடித்தடி சண்டை போடுறதுனால நீ பெரியவளா நான் பெரியவளான்னு சண்டை தான் வரும். கூட கொஞ்சம் தான் சண்டை வருமே தவிர கொஞ்சம் கூட சமாதானம் ஆக முடியாது. அதே மாதிரி எதுனால வீட்டுக்குள்ளேயே பேசி ஒரு முடிவெடுங்கம்மா. இப்படி வெளியெல்லாம் வந்து சண்டை போட்டு கிடந்தா எவ்வளவு அசிங்கம் தெரியுமா? இப்ப நான் பால் வாங்க போனனால பார்த்தேன். இனி எத்தனை பேர் இப்படி பார்த்துருப்போம் தெரியாது. பார்த்துட்டு ஊருக்குள்ள போய் ஒவ்வொரு ஆளுக்குள்ள பேச தானே செய்வாங்க. இவ ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடந்தாவனு. அதுவும் சரிதாங்க. உள்ள போங்க. ஆட்டு பால் வாங்கினியா உமா? இல்லக்கா, இனிதான் வாங்கணும். ஒரு வாளியை கொண்டா, நான் வாங்கி எடுத்துட்டு வரேன். வேண்டாங்க, நானே வாரேன். கொண்டா, நீ எங்க பிள்ளைகளை பாரு, வேற ஏதாவது வேலையை செய். ஆட்டுக்காய் எடுத்துட்டு வரேன். எம்மா கொஞ்சம் பார்க்கலன்னா மண்டை உடைஞ்சிருக்கும் ரெண்டு பேருக்கும். இந்த பைக்ல எல்லாம் வந்து மோதிட்டா நான் பார்க்கும்போது ஒரு நிமிஷத்துல உயிர் போயிட்டு. ஏக்கா, ஆ வந்துட்டியா? எவ்வளவுமா வாங்கணும்? அரை லிட்டர் வாங்குக்க போதும். எடி, நீ தாய்ப்பால் தானே பிள்ளை கொடுத்துட்டு இருக்கா? நிறைய பால் வாங்கி குடி, அப்ப தானே பிள்ளைக்கு பால் வரும். ஆமா, கொஞ்ச நாள் குடிச்சிட்டு இருந்தேன், இப்ப குடிக்கவே இல்ல வந்துடுங்க. வாங்கி நல்லா அந்த மதுரா ரிலீஸ் எல்லாம் போட்டு ஆத்தி எடுத்து குடிமக்கா, நல்ல பால் ஊறும்ல. 1 லிட்டரா வாங்கிட்டு வரேன்னு. ஆ சரிக்கா, அப்ப வாங்கிட்டு வாங்க. கொண்டா. இதுல 1 லிட்டர் பிடிக்குமா? ஆ தாராளமா பிடிக்கும். ஆமா, நான் வரும்போது இந்த பைக்ல இல்லாட்டி உன் மண்டை முட்டுச்சு, வலிக்குவா? ஆமாக்கா, பின்னாடி நல்லா வீங்கி போய் இருக்கு. ஐயோ சரி, எங்க வீட்ல ஒரு தைலம் இருக்குமாக்கா, நான் பால் வாங்கி உன்கிட்ட தந்துட்டு மாதிரி இந்த தைலத்தை எடுத்துட்டு வரேன். அந்த தலையில தடவணும்னு வையி, கொஞ்ச நேரத்துல இந்த வீக்கம்லாம் சரியா போயிடும். ஆட்டுக்கா அப்ப எடுத்துட்டு வாங்க. ஆ பையன் முழிச்சிட்டானா? ஆமாக்கா, முதல்ல முடிச்சுதான் கிடந்திருக்கான். தொட்டில போட்டிருந்தனால பரவாயில்ல பார்த்துடுங்க. தொட்டில முழிச்சு விளையாடிட்டு கிடந்தான். அந்தால இப்ப போய் தூக்கி வெளியே போட்டிருக்கேன். ஆட்டா அப்ப பிள்ளைய போய் பாரு. ஆ சரிக்கா.